தம்பி மறைக்காது.
நான் வாட்ச்மேன்.
எதுலப்பா போனோம்?
நடந்து போவாரு.
இதில் தானே போனோம். தம்பி எந்த பக்கம்பா? ஏய் எப்படி எப்படி தான் போனோம்?
போட்டோ எடுத்துட்டு போயிடலாம் சார்.
கூண்டா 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 சொல்லி கூண்டா சொல்லி கூட்டணும் சொல்லி கூட்டணும் போட்டோ எடுங்க. ஓகே போ போ. பாரு பாரு
கை மட்டும் உள்ள விடாத.
எழுதி வச்சான்னு கேள்வியா? நான் யார் பண்ண? ஐயோ போ.
இது யார் வாங்கி?
ஏய் இதை நான் வேற மாற்றணும். இது அந்த கேமரா ஸ்டாண்டு கூட வாங்கணும். திருப்பத்தூர் சுத்தத்துக்கு ஆடியன்ஸ் காட்டுறதுக்கு சேஃப்டி இல்லை. சும்மா அன்னைக்கு தூக்கிட்டாங்க. இந்த எமர்ஜென்சி வாங்கி சரியா?
இதுதான் உங்க
இல்லை அந்த இது இருக்கா? இந்த இறக்கி சுத்தத்துக்கு
இதுவும் வச்சிருக்காங்க.
என்ன சொல்றேன்? அடுத்து ஒன்றும் இல்லை, இங்கே தான் வேற இல்லை. இதே பத்து மணி ஆகும். அடுத்து
இது நான்
ஆமாம் ஆமாம், தெலுங்கு தான் போகுது. வேற இல்லை, வேற சைடு போக மாட்டேன்.
ஏன் வேற எதுவும்
எங்கே இல்லை தெரியலையே. வானாலும் தெரியுது, தெருவுக்கு யாரா தெரியுதா?
காட்டி வச்சுக்கிறாங்க. இவ்வளோ ஹைட் வரும். போதும் உங்களுக்கு இந்த அளவுக்கு நிற்கும்.
அப்படியே கூட்டின்னு வாங்க
சார். ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம்.
அப்படியே கூட்டின்னு வாப்பா. அப்படியே அப்படியே வாங்க. ரொம்ப கொஞ்சம்
இங்க வாங்க சார். சார் ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடலாம் சார்.
வாங்க வாங்க வாங்க,
இங்க இங்க சார், இங்க சார், ஒரே ஒரு போட்டோ எடுத்துட்டு போட்டோ எடுத்து.
எல்லாம் தள்ளுங்கப்பா.
அண்ணா கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணா
ஓரம் ஓரம் ஓரம்.
இப்ப யார் பாரு? ஜெகநாத் பின்னாடி வாப்பா.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வந்துருங்கண்ணே. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார்.
எந்த பக்கம் போயிட்டு போகிறோம்? அந்த பக்கம்
இங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுத்துடலாம். அண்ணா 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 கொஞ்சம் எல்லாம் பின்னாடி வந்துருங்கண்ணே. கொஞ்சம் லைட்டா பின்னாடி வந்துருங்கண்ணே. சார் இங்க பாருங்க சார், போட்டோ எடுத்துடலாம் சார். இங்க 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 camera sir, centre. Okay sir, thank you.
எந்த பக்கம்பா?
சோலோ மட்டும் எடுத்துடலாம் சார். இப்படி
கொஞ்சம் அப்படியே
சார், இப்படி கூட வாங்க.
எந்த பக்கம் தான் பகுதி?
இதுக்குள்ள தான் வழி விடுங்க.
ஒரு ஒரு ஆளா ஒரு ஒரு ஆளா தம்பி தம்பி வரோம்.
கொஞ்சம் வெளிய விட்டு நான் ஓரம் பண்ணலங்க.
Member of the Parliament, Lok Sabha மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் உயர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். B M Film International V V Arunkumar அவர்களை கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
போகிறோம் போகிறோம்ப்பா.
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க சார். சார் சார் இங்க.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஒழுக்க நெறிமிக்கவர். ஒரு பக்கம் அம்பேத்கர், ஒரு பக்கம் பெருந்தலைவர் காமராஜ், இன்னும் புத்தர் வழி நேர்மை என்ன உண்டோ அத்தனையும் படைத்த எல்லோருக்கும் தலைவர் எனக்கு தம்பி.
அவர் லா காலேஜ் படிக்கும் போது பழக்கம். கோகநாதன் ஆபீஸுக்கு வருவார். விடுதலை சிறுத்தைகள் போராட்டங்கள் நடக்கிற போது நாங்கள் தினமும் மீட் பண்ணுவோம். அப்போ அந்த காலத்திலிருந்து கொண்ட கொள்கையை கொஞ்சமும் விடாது, எந்த கோடிக்கும் அடிமையாகாது, கொள்கைக்கு மட்டுமே.
இது ஆற்று பாருங்க.
இன்றைக்கு ஒரு நல்ல இடத்துல தமிழக முதல்வர் மாண்புமிகு அகில இந்தியாவில் அந்த இந்தியா கூட்டணி உருவாக முதல்வர் மட்டுமல்ல, அவரும் துணை நின்று அதை உருவாக்கியவர். இந்த இந்திய லெவல்ல அருமை தம்பி திருமாவின் பெயர் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் அண்ணாவுக்கு பிறகு பல பேசியிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவின் பேச்சு என்பது சாதாரண அல்ல. வடநாட்டுக்காரனை எல்லாம் வளைத்து எடுத்தது, வடித்து எடுத்த பேச்சு. அதுக்கு பின்னாலே பலருக்கு பிறகு திருமா டெல்லி பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்கிற ஒரு அற்புதமான குரல். அந்த அருமை தலைவரை, என் ஆருயிர் தம்பியை அன்போடு வரவேற்கிறேன். இங்க அந்த சால்வை எங்க? சால்வை கொடுத்து சால்வைப்பா. இந்த சால்வை நான் போட்டுக்கிறது இல்லை, அது தம்பி காரணம் தெரியும். ஏன்னா ஒரு தடவை அவர் பாராட்டு விழா, புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டாங்க. அன்னைக்கு சண்டே, ஒரு எட்டு மணிக்கு தேடினா கதர் கைத்தறி துண்டு எதுவுமே கிடைக்கல. நான் என்ன பண்ணிட்டேன், ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிறது இது. அது வடநாட்டுக்காரங்க நிறைய வாழ வைக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கிற ஈரோடு, சேலம், தர்மபுரி, செங்கல்பட்டு, அரக்கோணம் கைத்தறி தொழிலாளர்கள் ஏராளமா இருக்காங்க. பல குடும்பம் வறுமையில் வாடுது. அதை என்னுடைய தயாரிப்பாளர்கள் இதை வாங்கி இதை வாங்காதீங்க, மற்றவங்க வாங்குவாங்க, இந்தியாவில் தயாரிக்கிறது தான், ஆனால் நமக்கு நம் தேவை பூர்த்தியான பிறகு வேற ஏதாவது வாங்கலாம் என்று நான் சொல்லி இதை வாங்கிட்டு போய் போட்ட பிறகு அது ஐநூறு ரூபா போட்டு என்ன பண்ண, என் மனம் குத்தியது. நாமே போட்டுக்கல, அதை தம்பிக்கு போடுறோம்னு ஐயாயிரம் ரூபா அவருக்கு ஃபைன் கட்டினேன். இதை நான் போட்டு இருக்கக்கூடாது, கிடைக்காதால போடுறேன், அதனால ஐயாயிரம் ரூபா உங்க கட்சிக்கு நன்கொடையா நான் ஃபைன் கட்டுறேன்னு அந்த விழாவில் கட்டினேன். இப்ப என்னடானா இதையே போடுறாங்க.
தம்பி, நம்ம பிஆர்ஓக்கள் தயவுசெய்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. நம்ம தமிழ்நாடு பார்ப்போம், அதுக்கு மிஞ்சி இல்லைன்னா வெளியே போ, நம்ம மாநிலம்தான். அதோட இது உயர்வு மிக அற்புதமா பண்ணிருக்கீங்க ப்ரொடியூசர் வருண்குமார், அற்புதமா. இதுதான் காலமெல்லாம் வாழும். இதை எனக்கு கொடுத்தாங்க பெரிய புக்கு, என்னால் படிக்க முடியாது. அதனால நான் என்ன பண்றேன், தினமும் படித்து கொண்டிருக்கிற, உலகை படைத்துக் கொண்டிருக்கிற அருமை தம்பி திருமாவுக்கு பரிசா தந்துடுறேன்.
நான் படிக்க மாட்டேன், தம்பிக்கு கொடுக்குறேன். அதான் அதான் அதான்.
பிஎம் பிலிம்ஸ் அருண்குமார் தயாரித்த குயிலி என்கிற ஒரு அற்புதமான படம், குடும்ப படம். குடும்ப படம் மட்டுமல்ல, இது போராளி, ஒரு தாய் இந்த சமுதாயத்தில் எப்படி போராடுறா என்பதை ஒரு அற்புதமா எடுத்து சொல்லியிருக்காரு டைரக்டர் அந்த முருகதாசாமி. முருகசாமி நீ வாழ்க சாமி. ஒரு இந்த படத்தை துணிச்சலோடு எடுத்த நமது அருண்குமார், அவருக்கு துணையா ஜெயக்குமார், எல்லாரையும் பாராட்டுறேன். தம்பி, இது ஒரு குடியாரங்களை ஒழிக்கிறதுக்காக எடுக்க படம். ஒரு ஒரு கவர்ச்சி இல்லை, ஒரு கவர்ச்சி கிடையாது. பார்த்தோம் நம்ம தான். ஒரு தாய் அந்த அந்த அம்மாவை வச்சு சில சகோதரிகள் நடிகர்களை வச்சு இயற்கையா எடுத்திருக்காங்க. குடியினால என்ன கொடுமை நடக்கிறது என்பதை அற்புதமா படம் பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு நாட்டில் நான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் கூட தான் இருக்கேன். தம்பி ரொம்ப நெருக்கமா இருக்காரு, நானும் கூட இருக்கேன். இருந்தா கூட இந்த விஷயத்துல கொஞ்சம் விலகி இருக்கேன். குடி பல குடும்பங்களுக்கு எடுத்துச்சு, ஏராளமான குடும்பம், நாற்பது பர்சன்ட் குடும்பங்க. தம்பிக்கு தெரியும், ஊர் ஊரா போறாரு, குக்கிராமெல்லாம் போறாரு, எவ்வளவு கொடுமைகள் அனுபவிக்க. நேரா ஏதாவது ஒரு விபத்துனா நேரா அங்க போயிடுவார்.
அந்த கொடுமையை குடியை நிறுத்தணும். ஆனா ஒண்ணு நிறுத்தணும்னு சொல்லும் போது தமிழக முதல்வர் ஒரு பெரிய இக்கட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறுத்திட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும், ஆந்திரா என்ன ஆகும்? நம்மால் வண்டி ஏறி அங்க போய் குடிச்சிட்டு விடுறான், இங்க குடிச்சிட்டு விழறான்னு பார்த்தா அங்க குடிச்சிட்டு விடுறான். அப்புறம் எல்லா இடம் குஜராத்தில் போதைப் பொருளுக்குன்னு அந்த ஏர்போர்ட் போதைப் பொருள்லாம் அங்கதான் இருந்து வருது. உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கு. அதனால ஒட்டு மொத்தமா தம்பி பாராளுமன்றத்தில் பேசுவார்னு நினைக்கிறேன், ஒட்டுமொத்த பேசியிருக்காரு நினைக்கிறேன். இந்தியாவில குடி எங்கேயும் இருக்கக்கூடாது. என் தாய்மார்கள் தாலி அறுப்பது வேதனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட் பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்லூரி பெண்கள் குடிக்கிறாங்க. அப்புறம் வீக்கெண்டுன்னு சொல்லி சாட்டர்டே சனிக்கிழமையில பார்ட்டியில கலந்துக்கிறாங்க. ஐயோ, நாடு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. எத்தனை வளர்ச்சி திட்டங்களை நான் முதல்ல கொண்டு வந்தாலும் இந்த குடி ஒரு பெரிய செட்பேக் தான். அந்த வகையில நான் தமிழக முதல்வர் வணங்கி கேட்டுக்கொள்வது, எப்படியாவது ஏதோ மணல் கொள்ளையடிக்கிறான், அதை அரசுடைமையாக்கலாம், எத்தனையோ வழிகள் இருக்கு. இந்த குடிக்கு பதிலாக வருவாய் வர, அது எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க. ஆக அப்படி ஒரு சமுதாயம் சீர்திருத்த படம் இது. பாட்டு அஞ்சு பாட்டு, அவ்வளவு பாட்டு தேவையில்லை. பாட்டை உட்கார்ந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நல்லா இருந்தது, கருத்துள்ள பாட்டு. குடியின் கொடுமையை எடுத்து சொல்வது, சமுதாயத்தில் தாய்மார்கள் படுகிற வேதனை எடுத்து சொல்வது. ஆக ஒரு குடும்ப அற்புதமான ஒரு தாய், அந்த அம்மா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே இயற்கையா, இயற்கை யாரும் சினிமா நடிகர்கள் யாரும் இல்லை, எல்லாம் இயற்கையா ரொம்ப சிறப்பா இருந்தது. பல ஆடியோ ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறேன். இதுல கலந்துக்கிறத மனசு திருப்தி மட்டும் இல்ல, ஆழ் மனதிலிருந்து என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்தையும் இந்த குயிலுக்கு தெரிவித்து, தமிழக மக்கள் இதை சிறப்பா போற்றி பாராட்டி தயாரிப்பாளரை காப்பாற்றணும். என்னுடைய ஊடக நண்பர்கள், தம்பிகள், நீங்க சின்ன படங்களை எவ்வளோ நல்லா எழுதுறீங்க. இந்த படத்துக்கு ஒரு சிறப்பான விளம்பரம் கொடுத்து உங்களாலும் இது உயர்வு பெற வேண்டும். போட்ட பணம் ப்ரொடியூசருக்கு வந்துடணும். ஏன்னா நூற்றுக்கு தொ தொண்ணூறு ப்ரொடியூசர் நடுத்தரில் நிற்கிறான். படம் ரிலீஸ் பண்ண முடியல, போட்ட பணம்லாம் லாஸ். இது அவலம் இந்த தமிழ்நாட்டில். அப்புறம் தமிழ்ல குயிலின்னு பேர் வச்சார். எதுக்கெடுத்தாலும் இங்கிலீஷ் பேர், இங்கிலீஷ் பேர், இங்கிலீஷ் பேர். இந்த அஜித் நல்ல தமிழ் பேர் வச்சுட்டே வந்தார். வீரம், விவேகம், விவசாயம், விசுவாசம். கடைசியில் குட் பேட் அக்லின்ட்டான்.
அதாவது ஒரு ஹீரோ அந்த ஹீரோயினை போடுங்கன்னு சொல்ற உரிமை இருக்குல்ல, இங்கிலீஷ்ல டைட்டில் வைக்கிறது வைக்காதுன்னு சொல்றதானே. பெரிய பெரிய ஹீரோக்கள் இருக்கு. ஒரு ஹீரோ இன்னைக்கு பொதுநலன் வந்துட்டு இருக்காரு. அவர் படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா சர்க்கார், என்ன சர்க்கார், தமிழ்ல பேர் கிடைக்காதா? எத்தனை படங்கள் ஆங்கில பெயர்கள். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு தொண்டாற்று அது அரசியல் வேணாம், நம்ம அங்க போக விரும்பல. ஆக தமிழை வலியுறுத்துங்கள். டாக்டர் கலைஞர் அவர் காலத்துல இங்கிலீஷ்ல பேர் வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆங்கிலத்துல. தலைவர் என்ன பண்ணாரு, முத்தமிழறிஞர், தமிழில் பெயர் சூட்டினால் மானியம்னார். அதுல விரசம் இருக்கக்கூடாது, ரத்த கலர் இருக்கக்கூடாது அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் போட்டு அந்த சிறுமுதலீட்டு படங்களுக்கெல்லாம் மூணு லட்சம் முதல்ல, அப்புறம் ஏழு லட்சம் அவர் காலத்தில் கொடுக்கப்பட்டது தமிழில். அப்பொழுது எல்லாமே அப்ப எப்படிடா கிடைச்சது தமிழ் பேரு? ஒரு மானியம் கிடைக்குதுன்னா வைக்கிறோம். ஆகவே தயவுசெய்து நான் திரைப்பட தயாரிப்பாளர்களையும் ஹீரோக்களையும் வணங்கி கேட்டுக்கொள்வேன். தமிழில் ஏராளமான அற்புதமான பெயர் இருக்கிறது. அந்த பெயரை வையுங்கள், தமிழக மக்கள் வாழ்த்துவார்கள், வரவேற்பார்கள். இந்த படம் குயிலி தமிழக மக்களின் மனதில் நிறைந்த இடம்பெற்று பெரிய வரவை தீட்ட வேண்டும், புரொடியூசரை காப்பாற்ற வேண்டும், இயக்குனருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை தர வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.